சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியபதாப்ஜயபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குழிநீ பெரும் தாமக்கடுங்குழு விழுந்து ஒருவருத்தம் பொக்குழுதிருவீர் உயிரின் புறவிகளுக்கு ஒருவருத்தம் பகிராமல் குறுகிய கோதுரைத்தா திருவிருத்த போர்திகத்திலேயே திருநாட்டகத்தே. இன்றைய தினம் சந்தோஷமாய் சொல்றார், துக்கம் இல்லை. என்ன சந்தோஷம்? வராகநாயனார் எனச் சொல்லாயினுமா. அங்கும் வராகநாயனார் விஷயமே. அந்த பெருங்கேடலார் அப்படின்றார். கேழல் அப்படின்னா பண்ணி, அவர் பண்ணின கடாட்சி எப்பேற்பட்டது என்று சொல்றார். பெருங்கேடலார் தம் பெருங்கண்மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிரிட வைத்தார். வராகமான கடாட்சம் நம்மேல் விழுந்தது. இவ்வ காலம் ஒருவர் நம்போல் வரங்கேட்பவருடனே தொல்லவாழியம் சூழ் பிறப்பு மருங்கே வரப்பெருமே. மறுபடியும் மறுபிரிவு உண்டோ? இல்லையே, அவர் கடாட்சம் கொண்டாரே கிருபாவான். சொல்லுவாழி மடநெஞ்சமே, நெஞ்சுக்கு சொல்றார். வாழி மங்களாசாசனம். மடநெஞ்சமே பேதை நெஞ்சே, பெருங்கேடலார் இக்காலம் தம் பெருங்கண் மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார். பிரளய வெள்ளத்தில் அழுந்தின பூமியை எடுப்பதற்கு மகா வராக ரூபியானவர் ரட்சிப்பதற்கு எளியதல்லாத இக்காலத்தில் தம்முடைய பெரிய செந்தாமரை பூ போன்ற திருக்கண்களை நம் பக்கலில் ஒருவடிப்படா மிளிரும்படி வைத்தார் என கட்டாட்சி தருளினார். வராகநாயனாருடைய கடாட்சி எப்பேர் இருந்தது அப்படின்னா, நம்மேல் வரும் கேட்பவர் ஒருவர் ஒருவர் உடரோ, அவரோடு நம்மை போல் பொருந்திய சம்பந்தம் பெற்றவர் வேறு ஒருத்தருண்டோ? இல்லை. எனக்கு கிருபா கடாட்சம் பண்ணின மாதிரி வேறு ஒருவருக்கும் பண்ணலே அப்படின்பார். தொல்லவாழியம் சூழ் பிறப்பு, அவரோடு பழமையான வாழ்க்கையையும் யாம் உடையோம். அப்படிப்பட்ட நமக்கு விடாது சூழ்கிற பிறப்பு துன்பங்கள் சூழ் பிறப்பு மருங்கே வரப்பெறுமே சொல்லுவாழி.
துன்பங்கள் அருகிலும் நாம் கூடு வரக்கூடுமோ சொல்வாய் கலக்கத் தெளிந்து வாழ்வாயாகா. மட நெஞ்சுக்கு வாழ்வாயாகான் மங்களாசாசனம் பண்றார். நாயக்கி நாயகனுடைய நீரடை உதவியை நினைந்து உரைத்த பாசுரம் இது. நாயகனை பிரிந்த நாயக்கியானவள் அவனையே இடைவிடாது சிந்தனை செய்ய கொண்டு நீண்ட காலம் வருத்தப்படாத கையில் அவளது மனம் என்பது கோடி நினைந்து எண்ணுவன் எண்ணுவனா என்றபடி அவன் முன்பு செய்த உதவியையும் அவனோடு தனக்குள்ள சம்பந்தத்தையும் மறந்து அவன் இரக்கமற்றவன், ஈர நெஞ்சே இள நெஞ்சே அற்றவன் என்று சொல்லி அவரது கொடுமை மனமே கொடுமையையே பாராட்டி விரக்கப் புகா அந்த நெஞ்சத்தை முன்னிலைப்படுத்தி தலைவி நாம் முன்பு நீர்நிலையில் விளையாடச் சென்ற போது பெருவெள்ளத்தில் அகப்பட்டு ஆழ்ந்து முடிந்து போகா இருக்கும் தருணத்தில் அவர் தமது அபாயத்தை கருதாது துணிந்து வந்து இறங்கி நம்மை எடுத்து கரமேல் விட்டு உயிர் காத்தவர் அல்லவோ, மொழிகை போறப்ப மேலெடுத்தவர் இல்லையோ என்றும் இப்படிப்பட்ட பிராப்தி அவரோடு வேறு யாவர்க்கு சேர்ந்தது நேர்ந்தது என்றும் இவ்வுதவி செய்தற்கு முன்னமே அவரோடு நாம் இயற்கை புணர்ச்சி பெற்றோமென்றோ என்றும் பழைய சம்பந்தங்களை எடுத்துச் சொல்லி மனத்தை திருப்புதல் ஒரு கிழவித்துறையாய் உள்ளது. அத்துறையில் அமைந்த பாசுரமிது என்னலாம். இப்பாட்டில் நீரிடை உதவியை நினைந்துரைத்தல் காணவில்லையே என்ன வேண்டா. எந்த நீருந்தும் காப்பாத்தினார் சுவாமி, நீரே காணலையே அப்படின்னா பெருங்கேழலார் என்றது அதுவே. பன்னி எங்க இருக்கு? நீரில் தான் இருக்கு. அங்கதான் மேலே எடுத்தன் தாயார் பூமி பிராட்டி. எம்பெருமான் மகாவராக மூர்த்தியாய் திருவவதரித்தது பிரளயப்பெரும் கடலின் உள்பட்டு ஆழ்ந்த பூமி பிராட்டியை அதில் நின்றும் எடுத்து பாதுகாப்பதற்காதலால் அதுதான் நீரிழை உதவி ஆதலால் அது எங்கே நினைந்து உரைக்கப்பட்டது என்றார். அவ்வுதவி பூமி பிராட்டிக்கு சேரதாயினும் ஆஷ்ரித வர்க்கங்களில் எவர்க்கு எவ்வுதவி செய்யினும் அதனை மற்றுள்ள அடியார் அனைவரும் தம் தமக்கு செய்ததாக பாவிக்கும் முறையை முறைமை உண்டாகிறதால் தனக்கேயாக கொள்ளக்குறையில்லை. தாயார் மேலே எடுத்தது என்ன மேல் எடுத்த மாதிரி அப்படின்றார். அன்றியும் பின்னகொல் நிலமாமகள் கொள் திருமகள்கள் பிறந்திட்டாள் என்ற ஐக்கியம் உண்டு பராங்குஷ நாயகிக்கு அப்படின்னு சொல்லலாம். தாயார் மாதிரி பிறந்துட்டாள். தம் பெருங்கண் மதற்புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் என்றது தன்னை எம்பெருமான் குளிர நோக்கினமை கூறியவாறு. கடாட்சம் நம்மேல் வைத்த கடாட்சத்தை மாத்தி பிராட்டி தன் பக்கலிலே வைக்க வேண்டும் என்றாலும் மாத்த வண்ணாதபடி வைத்திட்டது வைத்திட்டான் என்பது தோன்றா ஒருங்கே என்றது. எங்கும் பக்க நோக்கரியார் கடாட்சம். இந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்க முடியல. எங்கும் பக்க நோக்கரியான் என் பைந்தாமரைக்கண்ணனை என்பர் திருவாய்மொழியிலும் இரழா மிக மிக மிக்க கடாட்சம். இக்காலம் என்னாது இவ்வகாலம் எங்கையால் தன்னுயிர் போனாலும் போகட்டும் என்று தன்னை மதியாமல் வந்து ரட்சிக்க பார்த்தாலன்றி மத்தைப்படி எளிதாக ரட்சிப்பதற்கு விரையதல்லாத காலம் என்று தோன்றும். இனி நாம் பிழைக்கும் வகை இல்லை என்று நிராசை பண்ணிவிட்டிருந்த சமயத்திலே வந்து ரட்சித்தார் என்றவாறு. காலமல்லாத காலம் அகாலம் எனப்படும். மகாவராக ரூபியாய் கடாட்சித்து பிரார்த்தனது நெடுநாளைக்கு முன்பே நடந்ததாயினும் அன்பின் மிகுதியாலே இப்பொழுதோ நடக்கிறது போல தோன்றுதலால் இவ்வகாலம் என்ன அண்மை சுட்டார் குறித்தாள்.
பகவத் கடாட்சம் பெறப்பெற்ற பெருமையினால் உண்டான மனக்களிப்பு பின்னணிகளில் பன்னி விதைக்கப்படுகின்றது. அவரோடு நம்மை போல் பொருந்திய சம்பந்தம் பெற்றவர் வேறு எவரானும் உண்டோ? யாரேனும் உண்டோ? எவரும் இல்லை. இவ்வுறவு நமக்கே அசாதாரணம். நாம் இன்று நேற்று வாழ்வுடையோமோ நெடுநாளைய வாழ்வுடையோம் என்றோ? இப்பா இப்படிப்பட்ட நமக்கு சம்சாரத்தில் தங்கள் அருகிலும் வரக்கூடுமோ? சம்சாரத்தில் துன்பங்கள் அருகிலும் வரக்கூடுமோ? துன்பமே வராது. சொல்லாய் நெஞ்சமே என்கிறார். இந்த சம்சாரத்திலே பெருந்த ஸ்திரீகளுக்கு வரக்கூடிய விரகத் துன்பங்களானவை இங்கனம் கருணையையும் சம்பந்தத்தை உடைய நாயகரை கொண்ட நமக்கு வாரா என்றவாறு அவர் என்ன சொல்றார்? ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே சரீரே சதியோதரகா தாதுசாம் ஏ ஸ்திதே ஸ்வஸ்தா விஸ்வரூபஞ்ச மாமஜம் ததஸ்தம் பிரியமானந்தோ ஆஷ்டபாஷாண சந்நிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாங்கத்திம். வராச்சரம ஸ்லோகம். உனக்கு ஒன்றுமே தெரியாத போது அந்திம காலத்துக்குள்ளே நானே வந்து உன்னை கூட்டிட்டு வரேன் அப்படின்றார். வாய் திறந்து ஒன்று சொல்லு சொல்லுவதற்கு போக்கிரை எத்ததான நெஞ்சை பார்த்து சொல்லு என்றது. தேத்த பொருள் விளக்கம் தான் என்பது போல உளரே பெருமே என்று ஏகாரங்கள் எதிர்மறை பொருளார். இலர் என்றும் பெறாது என்றும் பொருள்படுகிறார். தொல்லை தொன்மை ஐ விகுதி பெற்ற பண்பு பெயர். இப்பாட்டுக்கு சுவாபதேச பொருள் வேறு சொல்ல வேண்டுவது அவசியமானாய் அவசியமென்றாயினும் ஒருபடி நிஷ்கரிசித்துச் சொல்லுவோம். நாம் சம்சார சமுத்திரத்தில் அகப்பட்டு வருந்துகின்ற இக்கா இக்காலமானது எளிதில் ரட்சிப்பதற்கு உரியதல்லாது. இப்படிப்பட்ட அகாலத்திலே பிரளய வெள்ளத்து பூமியை காத்த பெருமான் நம்மேல் பூர்ண கடாட்சம் வைத்தருளினான். ஆதலால் நம்மை போலா அவனோடு சம்பந்தம் பெற்றார் வேறு எவரும் இல்லை. அன்றியும் பரமாத்மாவாகி அவனோடு ஜீவாத்மாவாகிய நாம் இயற்கையில் அடிமைப்பட்டு வாழ்தலும் உடையோம். நமக்கினி பிரிவித்துன்பங்கள் அருகிலும் வரக்கடவல்லா. பகவத் கடாட்சம் உண்டாகி அனுபவம் பெற்றாருக்கு ஜென்ம சம்பந்தம் உண்டு என்று எங்கேனும் கேட்டருவதுண்டோ? நெஞ்சே, இனி கலக்க தெளிந்து கலக்கம் தெளிந்து வாழ்வாயாக என்று ஆழ்வார் துருவித்தியருக்கு அஞ்சி ஒடுங்கிய தமது நெஞ்சத்தை நோக்கி குறித்து தெளிவித்த பாசுரம் இது. இதோடு அர்த்தம். இனி இதுக்கு சாமம் திருவாய்மொழி. ஊனில் வாழ் உயிரே நல்ல போகுன்னை பெத்து மாதுரார் பெருமான் மதுசூதன் என்னம்மான் தானும் யாருமெல்லாம் தன்னுள்ளே கலந்தறிந்தோம் தேனும் பாலும் நெய்யும் கந்தலும் அவர் உமத்தே. சந்தோஷப்பட்டு சொல்றார். வாயும் திரைகளே ஆர்த்தி தீர் வந்து சம்ஸ்லேஷித்து சம்ஸ்லேஷம் திண்ணன் வீடு ஈஸ்வரத்திற்கெல்லி பேத்து கனத்திருந்தது. திருவுள்ளத்தை கொண்டாடுகிறார். ஆஹா, திருவுள்ளமே நெஞ்சே கை சர்வேஸ்வரனை கொண்டாடுகிறார். இரண்டாம் பாசுரத்திலே பெரியாக்காரத்துள்ளே அடிமை அன்பு செய்வித்தாய் என்று கொண்டாடுகிறார். ஆத்ம சமர்ப்பணம் பண்ணுகிறார் நாலாம் பாசுரத்தாலே. பிரதம சுக்கிருத்தம் உன்னால் பெற்றது என்கிறார். ஆறாம் பாசுரத்தாலே பொய் நின்ற ஞானத்திலே விசேஷ கடாட்சம் கொண்டாட்டம். பேத்தின் கனத்துவம் போக்கியத்தை அனுசந்தித்து கைவிடேல் என்கிறார் ஏழாம் பாசுரத்தாலே. குறிக்கொண்ட கடாட்சம் பெற்று சகல வியசனமும் போய் அனுபவிக்கிறார் எட்டாம் பாட்டில். சோபோஷ்ணதி சர்வான் காமான் சக பிரம்மணா விவச்சிதே தீ என்று விசிஷ்டராகிறார். நித்தியசூர்கள் திரளில் போய் புகுவது எப்போதோ என்கிறார் பத்தாம் பாசுரத்தாலே. பதினோராவது பலஸ்துதியிலே கோஷ்டியாக அனுபவியங்கோள் என்கிறார். வராக நாயனார் இக்காலத்தில் கடைக்கடித்து காத்தருளினார். அவரோடு நம்மை போல் சம்பந்தம் பெற்றவர் வேறு ஒருத்து உடரோ? பழமையான வாழ்கையையும் உடையோம். நமக்கு சூழ்கின்ற பிறப்பு துன்பங்கள் வரக்கூடுமோ சொல்லாய் கலக்கம் தெளிந்து வாழ்வாயாகா அப்படின்னு சொல்றார். அடுத்தது ஈடு ஈட்டு சுவாமி நம்பிள்ளை சுவாமி என்ன சொல்றார் அப்படின்னா, இப்படி சுயத்ன சாத்தியமில்லாத வஸ்துவை ஒரு ஹேதுவின்றிக்கே இருக்க பெற்றுக் கொண்டு நின்றேன். எம்பெருமானை நாம பார்க்கணும், பக்தி பிரபத்தி மார்க்கத்தால் பார்க்கிறேன் அப்படின்னா கஷ்டம். ஸ்வயத்ன சாத்தியமில்லாத வஸ்துவை ஒரு ஹேதுவின்றிக்கே இருக்க நிருஹேது கிருபா கடாட்சத்தால் தான் அவனை பெறலாம், அது பெற்றுக்கொண்டு நின்றேன். இப்படி இருக்கிற எனக்கு புறம்பு ஒப்பாரு ஒப்பாவாருண்டோ? இல்லை எனக்கிதர் இல்லை எனக்கிதர் இல்லை எனக்கிதரே எம்பாறு சொல்றார் ராமானுஜரை பார்த்து. அந்த மாதிரி எனக்கு ஒப்பாருண்டோ? சம்சார துரிதம் தான் என்னை பின்னாட்டத்தோ, சம்சார துரிதம் எனக்கு வருவான். ஓ சம்சார சாகரன் கோரம் இல்லை, ரொம்பவும் இனிதா இருக்கு என்கிற பெருங்கேழலார் ரட்சத்தினுடைய ரட்சணத்துக்கு தன்னை அடியமாறுவர். பூமி என்னை வந்து காப்பாத்தன் கேட்டுதா இல்லையே. மகாவராகா பூமிக்கு அடுக்கிறதுக்கு கோட்டில் அடுக்கிறதுக்கு வரா. பூமி என்ன சைஸ் இருக்கு, அது கோட்டில் இருக்கணும்னா இன்னத்து பெரிய வராகமா வளர்ந்திருக்கணும் அவர். மகாவராகா ரட்சமான பூமியின் வல்லவாய்த்து ரட்சகனான தன்னை பாரித்தபடி. ரட்சியமானது பூமி, அந்த பூமியை ரட்சிக்கணும் கோட்டு மேலே எப்படின்னு இன்னும் பெரிய வஸ்து. தம் பெரும் கண் மலர் புண்டரீகம் ஸ்புடபத்மலோச்சனஹா என்கிறபடியே நம்மேல் குளப்படியிலே கடலை தேய்க்குமா போலே நம் சிறுமை பாராதே ஸ்ரீ பூமி பிராட்டி வெறுகரம் என்றும் இது அன்றையுமே பார்த்து வித்தனே. ஓ ஓ பூமி பிராட்டி ஸ்கூலிங்கம் இவரை காப்பாத்தனம் அப்படி என்ன ஒருங்கே நம்மேல் வைத்த கடாட்சத்தை மாத்தி பிராட்டி தன் பக்கத்திலே வைக்கவென்றால் அதவும் அரிதான்படி ஆயிற்று. பக்கம் நோக்கிறியார் எப்படி கடாட்சித்தாருன்னா பூமி பிராட்டி மறுபடியும் கடாட்சி என்ன கடாட்ச மாட்டார், கடாட்சி அப்படி என்ன கண் வைத்து வாங்க மாட்டார் நம்மேல். எந்த மாதிரின்னா கிஞ்சித் சமாபன்னே கிங்காரியம் சீதையாமமா.
சுக்ரீவ மகாராஜா பார்த்து சொல்றார், மால்யவான் பர்வதம் லங்கையில ஒரு பர்வதம், அந்த பர்வதத்தின் மேல ராவணன் வந்தான். இவா இதை கட்டி அணை கட்டி அந்த பக்கம் போய் கேம்ப் பண்றான் சிலோன்ல. அந்த பக்கத்துல மலை மேல் அவன் வரான். அவனை பார்த்து இவன் குறிக்கிறான். குறிச்சிட்டு சண்டை போட்டு வந்துடுறான். அவன் மாயா சண்டை ஆரம்பிச்ச வாபஸ் வந்துடுறான். அப்போ துவைக்கிஞ்சத்தமாபன்னே கிங்காரியம் சீதையாமமா, உனக்கு என்ன ஆயிட்டு இருந்து எனக்கு சீதையால் எனக்கு என்ன ஆக வேண்டியது? இது இந்த கிஞ்சித் சமாபத்தியம் பொறுக்க போகாது. அங்கு தர்மியை விட்டு பிடிக்கிறோம். நீர் மகாராஜனான தரமும் கொலையா உம்மை ஒரு வார்த்தையை பையல் சொன்னானாகில் நீ தேடிப்போகிற சிறக்கு நமக்கென் பிறழா மிகுதியை சொல்லவுமாம். கடாட்சம் நம்மிடம்பிலே மலரும்படியாக என்னவுமாம் வைத்தார். இதுக்கு நம்பக்கல் ஓர் அடி இல்லை. அவர் இப்படி கடாட்சிக்க கண்ட வித்தனை ஆயிரம் ஒரு ஹேது பார்க்க வண்ணாதோ என்னில் இந்த காலம் இங்கனே ஒரு காலம் வாய்த்த வித்தனை. இதை உதிர்ந்து இந்த மரங்கள் ஒரு காலம் வந்தவாறே பூத்து நிற்குமா போரே இப்படி கண்டறி. அந்த காலம் வந்தன்னா அந்த செடி எப்படியே பூத்து இந்த மாதிரி நான் கண்டது கிருபா கடாட்சம். ஆரேரம் ஒருவர்தான் நம்மை போலே பிராப்தமான நிறத்தை உடையாருண்டோ ஒருவர் நம்புவர் வரன் கேட்பவருடனே கிள கிளத்தியாகவுமாம். நிறம் என்று மதிப்பென்னவுமாம். சம்சாரிகளில் தானே ஒப்பாரில்லை. நித்தியபக்த மகிஷீதரீஸ்வரர்களும் உபர்கொள்ளாருமாய் ஜீவேயம் க்ஷணமபி என்ன பண்ணும் வேண்டல் பாட்டுடையாருமாய் சேஷிகளுமாகியாரே ஒப்பல்ல. அச்சித்து மிச்சே அச்சித்தும் இச்சேதனன் உள்ளவென்றே வென்கிறேன். இப்படி அனாதியாய் பிறவற்றுப் போறவும் திரியும் விடுவித்தார்கள் பொக்க வியாப்தமாயிருக்கிற அச்சித்தந்தர்க்கத்தாலே வந்த பிறப்பு பழைய பிராப்தி சொல்லி நம்பருகே உலகத்தோ நான் ஒத்தாருக்கும் சமரில்லை என்றார். பிரபஞ்சத்தோடும் ஒத்தவனில்லை, அச்சித்தோடும் ஒத்தவனில்லை, சித்தோடும் ஒத்தவனில்லை, நித்தியமுக்தர்களோடும் ஒத்தவனில்லை, பிராட்டியோடும் ஒத்தவனில்லை. அப்பேற்பட்ட கடாட்சம்.
சொல்லு வருகைக்கு சககரித்தாய் நீரே. நெஞ்சுக்கு சொல்றார், வந்தஹேதுவான நீதான் சொல்லி காணாய் வாழி. இப்படி தாய் நின்ற வைத்தால் பெத்த பேரு உனக்கு நித்தியமாய் இதுகா மடநெஞ்சமே என் வழியே வருகையாலே நீ பெத்த பேரிலே இதெல்லாம் ஆழி அப்படின்னு மங்களாசாசனம் பண்றார் நெஞ்சுக்கு. சுவாபதேசம் என்ன சொல்றது? பிரளயாபத்தில் பூமியாக அபேட்சித்ததொன்றில்லையே. பழைய காலத்துல என்னை வந்து காப்பாத்துன்னு பூமி சொல்லலை, தானாக வந்திருத்தான். அப்படியே எந்த திசையை கண்டு கடாட்சித்தான் என்கையும் இதுக்கு என் பக்கம் ஒரு ஹேதுவில்லை என்கையும் இக்கடாட்சத்தை மாத்தி பிராட்டிமார் பக்கத்திலே வைக்கவென்றால் அதகும் படி வைத்தான் என்கையும் இப்பேத்துக்கு புறம்பு என்னோடு ஒப்பாரில்லை என்கையும் அனாதிகாலம் அனுவர்த்தித்து போருகிற சம்சாரமும் பிராரப்த கர்மம் என்றோ என்று ஒரு பிராப்தி சொல்லி வடிம்பிட்டு தொடரமாட்டாது என்கையும் இதுக்கெல்லாம் அடி அவன் பண்ணுகிற அங்கீகாரத்துக்கு அல்லேன் என்ற நெஞ்சு நம்மோடே ஏகரசமாகியும் இதெல்லாம் சொல்லித்து இத்தனை காரணங்களாலே அடியேனுக்கு பண்ணின நிர்ஹேதுக கிருபாகடாட்சத்துக்கு ஒருத்தரும் ஒப்பில்லை. நான் பெத்த வேறு வேறு யாரும் பெற்றதில்லை என்று சந்தோஷப்பட்டு சொல்லுகிறார். அஸ்மத்சமாரம்பாம் யதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம்.